வணக்கம் tamil நண்பர்களே, tamil universe சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். kizhakku vasal serial நூற்றி தொண்ணூத்தாறு எபிசோடுகளோட இன்னைக்கு மதியம் ஒரு மணிக்கு முடிவடைஞ்சிருக்கு. climax இல் சண்முகம் அவர்கள் அனு அவங்கள திருமணம் செஞ்சுக்கிற மாதிரி இந்த serial முடிவடைஞ்சிருக்கு. ஆரம்பத்தில் சண்முகம் renuga ஜோடி தான் சேருவாங்கன்னு ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் கடந்த ஒரு மாதத்துக்கு மேலே renugaவா நடித்த reshma அவங்க இந்த சீரியலில் நடிக்க வரல. reshma அவங்க ஏன் இந்த சீரியலில் நடிக்க வரலன்னு பலருமே கேள்வி எழுப்பிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் reshma அவங்களே அதுக்கான பதிலுமே கொடுத்துருக்காங்க. reshma அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, kizhakku vasal serial முடிவடைய போகிறத ஒரு கனத்த இதயத்தோடு நான் சொல்லிக்கிறேன். இந்த சீரியலில் கடந்த ஒரு மாதமாக நான் நடிக்க வரல. அதுக்கான முக்கியமான காரணம் என்னோட உடல்நிலை க பிரச்சனை காரணம்தான். உடல்நிலை காரணமாக தான் இந்த சீரியலில் தொடர்ந்து என்னால் நடிக்க முடியல. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு ரொம்ப பெரிய அளவில் உதவியாக இருந்தது. உங்களோட சப்போர்ட்டுக்கு மிகப்பெரிய நன்றிகள். குறைந்த நாட்களே இந்த சீரியலில் நடிச்சிருந்தாலும் இந்த டீம் எனக்கு ஒரு மிகப்பெரிய நட்பு வட்டாரமாக மாறியிருக்காங்க. ஒட்டுமொத்த டீமுக்குமே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன். renuga நான் எடுத்துக்கிட்ட கடைசி பிக்சர் இதுதான். See you soon அப்படின்னு சொல்லி reshma அவங்க பதிவிட்டிருக்காங்க. இந்த கடந்த ஒரு மாதமாக renugaவா reshma அவங்க நடிக்காததுக்கான முக்கியமான காரணம் அவங்க உடல்நிலை காரணம் தான்னு அவங்க விளக்கம் கொடுத்துருக்காங்க. kizhakku vasal serial climax நீங்கள் பார்த்தீங்களா? அது எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.